மனித குலத்திற்கு எதுவெல்லாம் நல்லது செய்யுமோ அந்த விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் அதிகம் கவனம் செலுத்துறாங்க. இது இறை மார்க்கம், இறைவனின் மார்க்கம் அப்படித்தான் சொல்லும். இப்ப உதாரணத்திற்கு ஒரு மரத்தை எடுத்துக்குங்க. மரம் நமக்கு என்ன தருகிறது? நிழல் தருகிறது, குளிர்ச்சியை தருகிறது, உண்பதற்கு காய்களை தருகிறது, ருசிப்பதற்கு கனிகளை தருகிறது, வண்ண மலர்களை தருகிறது, காய்ந்த சிறகுகள் உரமாக போகிறது, நம்முடைய சுவாசிப்பதற்கு ஆக்சிஜனை தருகிறது, நாம் வெளியே விடுகின்ற காற்றை உள்வாங்கி பூமியின் சூட்டை குறைக்கின்றது. இது அல்லாமல் அதனுடைய வேர் பூமியிலே பிரிந்து படர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் நிலச்சரிவை தடுக்கிறது. கடல் ஓரங்களில் வளர்கின்ற அலையாத்திகளாக இருக்கின்ற வேர்களெல்லாம் சுனாமி பேரலைகளை எல்லாம் தாக்கு பிடிக்கின்ற அலையாத்தி காடுகளாக அமைகிறது. பெரிய பெரிய மரங்கள் ஒரு கட்டத்திலே வீழ்ந்து விட்டாலும் கூட நமக்கு ஜன்னல்களாக, கதவுகளாக, முகடுகளாக பயனளிக்கிறது. ஒரு ரப்பர் மரம் என்று வரக்கூடிய அந்த ரப்பர் கிடைக்கக்கூடியதை வைத்து ஏராளமான பொருட்களை கொண்டு போகிறோம். அதில் வைத்து சக்கரங்களை தொகுக்கிறோம். அந்த சக்கரங்களை தயாரித்து வாகனங்கள் மட்டுமல்லாமல் விமானங்கள் வரைக்கும் பறக்கிறது. விமானம் பறப்பதற்கும் இந்த மரமும் ஒரு காரணமாக அமைகிறது. இதெல்லாம் தாண்டி இந்த மரம் நமக்கு மழையையும் தருகிறது. இவ்வளவு இருக்குல்ல. மரம் நடுக, பயன் பெருக, மழை பெருகன் ஏராளமான விளம்பரங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரங்களுடைய நன்மைகளை எல்லாம் உலகம் அறிந்திருக்கிறது. இதையும் தாண்டி ஒரு நன்மை இருக்கிறது. அந்த மரத்தை நம்ம நடுறோம்னா நமக்கே தெரியாம சில கால்நடைகள் அதை சாப்பிடும், நமக்கே தெரியாம சில பறவைகள் கொத்தி செல்லும், அது நமக்கு தர்மமாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, இன்காமத்தி ஸாஆ, உலக அழிவு நாள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, உலகம் இப்ப அழிஞ்சுகிட்டு இருக்குது, அந்த நேரத்தில் ஒபி எதி அஹதிக்கும் ஃபசீலா, உங்கள் ஒருவர் கையிலே மரக்கன்று இருக்குமானால் ஃபஇனிஸ்ததா அல்லா யகூம ஹத்தா யக்ரிஸஹா, அதை நடுவதற்கு அவருக்கு இயலுமானால் ஃபல்யஃபல், உடனே அந்த மரக்கன்றை நட்டு விடட்டும் என்றார்கள். எந்த நேரத்திலங்க? உலகம் இப்ப அழிஞ்சுகிட்டு இருக்கு, எல்லாரும் ஓடுவார்கள், பதறுவார்கள். இந்த நேரம் இருக்கிறது, இந்த நேரத்தில் நடப்படுகிற கன்றுகள் பயனளிக்காமலும் போகலாம், அது மரமாக உருவெடுக்காமலும் போகலாம். ஆனால் இந்த செயல் எவ்வளவு முக்கியமான செயல். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்காமத்தி ஸாஆ, அந்த உலக அழிவு நாள் நடக்கும் போது உன் கையில மரக்கன்று இருக்குதா, நட்டிட்டு போனாங்க ரசூலுல்லாஹ். ஏன்? அதனால் மனித குலத்திற்கு பயனாக இருக்கிறது. மனிதர்களின் நலனில் இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுகிறது.